வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு கிடைத்த பாரிய வெற்றி, வரியை இருபது வீதமாக குறைத்த ட்ரம்ப். நல்லூர் ஆலய வளாகத்தினுள் பாதணியுடன் நடமாடிய போலீஸ் அதிகாரி. ராமேஸ்வரம் மன்னார் கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க திட்டம், தமிழக அமைச்சர் தெரிவிப்பு. ஹிக்கடுவையில் தோல்வியில் முடிந்த துப்பாக்கிச் சூட்டு முயற்சி, சந்தேக நபர் அடையாளம். இன்று முதல் காணி வரைபடங்களை இணையதளத்தில் பெறலாம், வெளியான அறிவிப்பு. இஸ்ரேலாக மாறிய அருகம்குடா, சுற்றுலா பயணி கவலை. ஜேவிபியினருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது போன்று தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்யுங்கள், நீதி அமைச்சரிடம் நேரில் கோரிக்கை. இலங்கைக்கான இந்தியாவின் முதல் தவணை நிதி விடுவிப்பு. பனிஸ்துண்டு தொண்டையில் சிக்கியதால் பறிபோன உயிர், கொழும்பில் அதிர்ச்சி சம்பவம். நாட்டின் பல பகுதிகளில் இன்று கனமழை. கொழும்பிலிருந்து பதுளை வரையில் விசேட சொகுசு ரயில் சேவை. அமெரிக்க வரி குறைப்பை பாராட்டும் ஹர்ஷ டி சில்வா. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை சரிபார்க்க துரித இலக்கம் அறிமுகம்.
இலங்கையிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்திருந்த தீர்வை வரியை முப்பது வீதத்திலிருந்து இருபது வீதமாக குறைத்துள்ளது.
இந்த வரி விதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் அமலாகிறது. வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையின்படி இலங்கை உட்பட பல நாடுகளில் தீர்வை வரி வீதம் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான தீர்வை வரியை அண்மையில் அதிகரித்து அறிக்கை வெளியிட்டது. அதன் பிரகாரம் இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு நாற்பது வீதமாக வரி விதிக்கப்பட்ட போதும் ராஜதந்திர நடைமுறைகள் மூலம் குறித்த வரி பின்னர் முப்பது வீதமாக குறைக்கப்பட்டது. எனினும் இலங்கை அரசாங்கத்தின் தொடர் முயற்சிகள் காரணமாக குறித்த வரி தற்போது இன்னும் குறைக்கப்பட்டு இருபது வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாத நாடுகள் பத்து சதவீத அடிப்படை வரியை எதிர்கொள்ளும். அதேவேளை கனடாவின் ஏற்றுமதிகள் மீதான தீர்வை வரி இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் பங்களாதேஷ் மீது இருபது சதவீதமும், கம்போடியா மீது பத்தொன்பது சதவீதமும், இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீதமும், மியன்மார் மீது நாற்பது சதவீத வரிகளை அமெரிக்கா விதித்துள்ளது. மேலும் பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவீதமும், தாய்வானுக்கு இருபது சதவீதமும், தாய்லாந்திற்கு பத்தொன்பது சதவீதமும், வியட்நாமுக்கு இருபது சதவீதமும் என்ற அடிப்படை வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காலணியுடன் ஆலய வளாகத்திற்குள் நடமாடியமை தற்போது பேசுபொருளாகியுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழா ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை போலீஸ் அதிகாரி ஒருவர் காலணியுடன் ஆலய வளாகத்தினுள் நடமாடியுள்ளார். இதுகுறித்து ஆலய தரப்பினர் ஏன் மௌனம் காக்கிறார்கள் என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பக்தர்கள் அங்க பிரதிஷ்டை செய்வதால் குறித்த பகுதிக்குள் காலணியுடன் உள்நுழைவதற்கு அனுமதி கிடையாது. மேலும் வெளிநாட்டு தூதுவர்களோ அமைச்சர்களோ உயர் அதிகாரிகளோ வந்தால் கூட உரிய முறைப்படி காலணிகளை அதற்குரிய இடங்களில் கழற்றிவிட்டுத்தான் ஆலய வளாகத்தினுள் உள்நுழைய முடியும். இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த போலீஸ் அதிகாரி காலணியுடன் உள்ளே நுழைந்தமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவிழா ஆரம்பமான அன்றைய தினம் இராணுவ வாகனம் ஒன்றும் அத்துமீறி ஆலய வளாகத்தினுள் நுழைந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய மத்திய அரசின் அனுமதி கிடைத்ததன் பின்னர் ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்படும் என தமிழ்நாட்டின் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்தார்.
ராமேஸ்வரத்தில் புதிய துறைமுக அலுவலகம் ஒன்றை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நூற்றி பதினெட்டு கோடி இந்திய ரூபாய் செலவில் ராமேஸ்வரம் முதல் தலைமன்னார் வரையிலான பயணிகள் கப்பல் சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்திய மத்திய அரசின் அனுமதி கிடைக்கப்பெற்றதன் பின்னர் குறித்த சேவை ஆரம்பிக்கப்படும் என்று அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார்.
கெக்கடுவையில் உள்ள தொடண்டுவ மீன்பிடி துறைமுகத்தில் கடத்தொழிலாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
எனினும் குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தோல்வியடைந்துள்ளது. நிதி தகராறு காரணமாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூட்டை நடத்த முற்பட்டதாகவும் அதில் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
இன்று முதல் காணி வரைபடங்களை இணையதளத்தின் ஊடாக பெற முடியும் என நில அளவை திணைக்களம் அறிவித்துள்ளது.
குறித்த திணைக்களத்தின் இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நிகழ்வின் போது நில அளவையாளர் நாயகம் வைஜி ஞானதிலக நேற்றைய தினம் இதனை தெரிவித்துள்ளார். இந்த புதிய அமைப்பினூடாக பொதுமக்கள் திணைக்களத்தின் இணையதளம் வழியாக இணையவழி கட்டணம் செலுத்துவதன் மூலம் காணி அளவீட்டு வரைபடங்களை பெற முடியும். சுமார் இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் நில அளவை வரைபடங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன. எனவே காணி உரிமை சான்றிதழை சமர்ப்பிப்பதன் மூலம் நில அளவை வரைபடங்களும் வழங்கப்படும் எனவும் இது காணி தகவல் சேவைகளை நெறிப்படுத்துகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அருகம்குடாவில் இஸ்ரேலிய நாட்டினரின் வருகை அதிகரித்து வருவது குறித்து சுற்றுலா பயணியொருவர் காணொலி ஒன்றை பதிவிட்டு கவலை வெளியிட்டுள்ளார்.
அவர் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள காணொளியில், அருகம்குடா இலங்கையில் இருப்பதாக நான் நினைத்தேன், ஆனால் அது இஸ்ரேலின் டெல் அவிவில் இருப்பது போல் தெரிகிறது. அருகம்குடா இஸ்ரேலியர்களுக்கு வழங்குவதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாக்குறுதி அளிக்கப்பட்டதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த காணொளியில் எபிரேய மொழி அந்த பகுதியில் உள்ள உணவகங்களில் பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அருகம்குடாவில் உள்ளூர் வாசிகளை தடை செய்து இஸ்ரேலியர்கள் நிகழ்வுகளை நடத்தியதையும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நிலைமையை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டாம் என இலங்கை அரசாங்கத்தை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இந்த காணொளி தற்போது பலராலும் பகிரப்பட்டு வருகிறது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஜேவிபியினருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது போன்று தமிழரசியல் கைதிகளையும் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பு நீதி அமைச்சரிடம் நேரில் சென்று சந்தித்து கோரிக்கை விடுத்துள்ளது.
தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பில் நீதி அமைச்சருடனான சந்திப்பு தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மு கோமகன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இந்த சந்திப்பில் பதினைந்து முதல் முப்பது வருடங்கள் ஸ்ரீலங்கா சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் உறவினர்களின் நீண்டகால சிறைவாசம் காரணமாக தாங்கள் எதிர்கொண்ட உளவியல், சமூக மற்றும் பொருளாதார சவால்களை கண்ணீருடன் எடுத்துரைத்தனர். இலங்கையின் இன முரண்பாடுகளால் உருவான போரின் விளைவுகளான தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காண்பது அவசியமாகும். கடந்த காலத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம், விடுதலை புலிகளுடனான சமாதான பேச்சுக்கள், ஜேவிபிக்கு பொது மன்னிப்பு மற்றும் போருக்கு பின்னர் பன்னிரண்டாயிரம் விடுதலை புலிகள் விடுவிக்கப்பட்டமை போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டமை சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு பல வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையினை மனிதாபிமான ரீதியில் முன்னெடுக்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு கோரிக்கை வைத்துள்ளது. மேலும் பயங்கரவாத தடை சட்டம் ஊடாக கைது செய்யப்பட்டவர்களின் விடுதலை தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. நீதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார அவர்கள் கோரிக்கைகளை தான் காதுகளால் கேட்கவில்லை, இதயத்தால் கேட்கிறேன் என்று குறிப்பிட்டு சட்ட கட்டமைப்பிற்குள் இருந்து இந்த பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அரசியல் கைதிகளின் பொது மன்னிப்பு சார்ந்த விடயங்கள் ஜனாதிபதியின் அதிகாரத்தின் கீழ் வருகின்றமையினால் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அமைச்சர் உறுதியளித்தார் என்றார்.
பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானது என உணவு பாதுகாப்பு மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற அரசு அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானதுடன் துரதிருஷ்டவசமானது. போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் வியாபாரத்திற்கும் இடையில் அரசியல் தொடர்பிருப்பதாக கடந்த காலங்களில் குறிப்பிடப்பட்டது. எமது அரசாங்கத்திற்கும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு இடையில் எவ்வித தொடர்பும் கிடையாது. போதைப்பொருள் ஒழிப்புக்கு கல்வி அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார்.
மகவு அனுராதபுரம் ரயில் மார்க்கத்திற்கு சமிக்ஞை மற்றும் தொலைத்தொடர்பு அமைப்பை நிறுவுவதற்காக இந்திய அரசாங்கத்தால் முதல் தவணையாக இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்துரையாடி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு இந்திய அரசாங்கம் பதினான்கு புள்ளி எட்டு ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனாக வழங்க முன்மொழிந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் இலங்கை ஜனாதிபதியின் இந்தியாவிற்கு அரசு முறை பயணத்தின் போது இது மானியமாக மாற்றப்பட்டது. இந்திய உதவியுடன் வடக்கு மாகாண ரயில் மார்க்கத்தில் உள்ள தண்டவாளங்கள் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் இயக்கத்தை ஆதரிக்கும் வகையில் மேம்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மேம்பட்ட சமிக்ஞை அமைப்பு மூலம் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் ரயில் சேவைகளின் செயல்திறனை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான அடிப்படை பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதத்திற்குள் இதனை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது.
பனிஸ் துண்டு தொண்டையில் சிக்கி நபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் கொழும்பில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இவ்வாறு உயிரிழந்தவர் ஹோமாகம பிட்டவென பகுதியை சேர்ந்த ஓய்வு பெற்ற நகரசபை சாரதியான எழுபத்தி இரண்டு வயதான சுனில் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த முதியவர் பார்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பனீஸ் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக அது அவரது தொண்டையில் சிக்கிக் கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் குடும்பத்தினர் ஆம்புலன்ஸை அழைத்து அவரை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற போது நோயாளியை பரிசோதித்து செவிலியர் அவர் இறந்துவிட்டதாக அறிவித்தார். அவர் சாப்பிட்ட மீன் பனிசின் ஒரு துண்டு நுரையீரலுக்குள் சென்று சிக்கியதால் ஏற்பட்ட சுவாச கோளாறே மரணத்திற்கு காரணம் என பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
வடமத்திய ஊவா, கிழக்கு மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல், வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரையிலான கனமழை பெய்யக்கூடும். மேல் மாகாணம் மற்றும் காலி, மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களில் ஓரளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இந்த நிலையில் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையில் புதிய சொகுசு ரயில் சேவை இயக்குவதற்கு ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
அதன்படி எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் குறித்த சொகுசு ரயில் சேவை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் இந்த சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. முன்னூற்றி ஐம்பது ஆசனங்களை கொண்ட எல்ல வீக்கெண்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் சனிக்கிழமைகளில் காலை ஐந்து முப்பதுக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அதே நேரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஒன்பது மணிக்கு பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி குறித்த ரயில் பயணிக்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கை ஏற்றுமதிகள் மீதான அமெரிக்காவின் இருபது வீத வரி குறைப்பினை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா வரவேற்றுள்ளார்.
இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட அறிக்கையில், இலங்கை பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த வரி விகிதத்தை இருபது சதவீதமாக குறைப்பது ஒரு வெற்றியாகும். மேலும் நமது ஏற்றுமதியின் பிராந்திய போட்டித்தன்மையை மேலும் பராமரிக்க இது உதவும். இதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்காக கடுமையாக உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். ஒரு சிறிய நாடாக நாம் எதிர்கொள்ளும் சவால்களை புரிந்து கொண்டு அந்த நிவாரணத்தை வழங்கிய அமெரிக்காவிற்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் என்றார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளில் ஈடுபட்டு தனிநபர்கள் மற்றும் உரிமம் பெறாத நிறுவனங்களுக்கு எதிராக கடந்த ஏழு மாதங்களில் அஞ்சூற்றி அறுபத்தி ஏழு நீதிமன்ற வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது.
இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் தொழில் தேடுபவர்களை ஏமாற்றியதற்காக சந்தேக நபர்களிடமிருந்து ரூபாய் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது புள்ளி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான தொகை மீட்கப்பட்டுள்ளதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. தொழில் தேடுபவர்களை ஏமாற்றியதற்காக சந்தேக நபர்களிடமிருந்து ரூபாய் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது புள்ளி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான தொகை மீட்கப்பட்டுள்ளதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு ஐந்து சோதனைகளையும் நடத்தியது. உரிமம் பெற்ற நிறுவனங்களை சேர்ந்த ஏழு பேர் உட்பட மொத்தம் முப்பத்தி ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ள இஸ்ரேல், தென்கொரியா, ஜப்பான், ருமேனியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை வாய்ப்புகளை கையாளும் போது குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. ஒன்று ஒன்பது எட்டு ஒன்பது என்ற துரித இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு வேலை வாய்ப்புகளை சரிபார்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.